அதே மாதிரி கிராம நத்தத்தில் இப்போ பெல்ட் ஏரியா, நம்ம ஏரியாலாம் ஏற்கனவே கொடுத்தோம் பட்டா, சிலது கொஞ்சம் அடங்கல் ஏற்றி கொடுத்துருக்குறோம். இப்போ கிராம நத்தத்தை பெல்ட் ஏரியாவில் பட்டா கொடுக்குறது ஒரு பேன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ தலைவர்கிட்ட சொல்லிட்டோம். இப்போ ஊர் ஊராக அதை கணக்கு எடுத்துக்கிறாங்களா இல்லையா? எல்லா ஊர்லேயும் அந்த கிராம நத்தம், களம் புறம்போக்கு, தோப்பு புறம்போக்கு, ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கில் யார் யாரெல்லாம் குடியிருக்கிறாங்களோ அது எந்தெந்த ஊரில் எவ்வளோ பேர் குடியிருக்கிறாங்கன்னு கணக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 3 மாசத்துல அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஒரு விழா நடத்தி தொகுதி அளவில் அந்தந்த தொகுதியில் அந்த ஏழைகளுக்கு பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி மேய்க்காலில் வந்து பட்டா கொடுக்க முடியாது, ஆனால் கரண்டாவது கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பாவம் அந்த திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட அந்த பிளாக்ல மட்டும் ஒரு 3000 4000 குடும்பம் இருக்கும். இந்த தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் நானே போனேன். அது வந்து 1000 ரூபாய் எனக்கு வரலங்கன்னுவாங்க. நான் சொல்லிட்டு வந்துருக்கிறேன், 1,17,00,000 பேர் கொடுத்த தலைவருக்கு இன்னும் ஒரு 10 லட்சம் பேர் கொடுக்க மாட்டாரா, நாங்கள் வாங்கி தரோம்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த மாதிரி பட்டா கேட்டாங்க, நாங்கள் வாங்கி தரோம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம தலைவர்கிட்ட சொல்லி அதுக்கான வேலைகள்லாம் இப்போ வேகமாக நடந்துட்டு இருக்குது. அது விரைவில் கொடுத்துருவோம். மெட்ரோ ரயில் வேலை நடக்குது, சென்னை ஃபுல்லாக நடக்குது, பார்த்தீங்களா இல்லையா? அதுக்கு 50,000 கோடிக்கு மேலே நமக்கு தரணும். யார் தரணும்? மத்திய அரசு. நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டார், வேலையை ஆரம்பிச்சாச்சு. நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட முடியுமா அந்த வேலையை? இப்பயே ஒரே டிராஃபிக்காக இருக்குது சென்னையில். அவங்க பணம் தரலைன்னா கூட அந்த பணத்தை தானே ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்துகிற தலைவர் நம்முடைய முதல்வர். அது மாதிரி கல்வி கொள்கை மாநில பட்டியலிருந்து தேசிய பட்டியல் ஆகிட்டாங்க. அதை நம்ம ஏற்றுக்காத நடைமுறைப்படுத்தலை. நம்ம அவன் என்ன சொல்றான், இது நீ நடைமுறைப்படுத்தினாதான் உங்களுக்கு அந்த பணம் கொடுப்பான், இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது ஒரு 4000 5000 ரூபாய் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இது மாதிரி எல்லா துறையிலையும் இன்னைக்கு நமக்கு பணம் தராம நம்ம கெட்ட பொதுமக்கள் மத்தியில் நம்மளுக்கு கெட்ட பேர் வரட்டும்னு சொல்லி நம்மளை பழிவாங்கி கொண்டிருக்கிற ஆட்சி மத்தியில் ஒன்றிய அரசு என்பதை, மோடி ஆட்சி என்பதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும்.